தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி சென்னை புறநகர் மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் தோழர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு அழைப்பு தளபதி சார்பாக விடுக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநாட்டுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்? மாநாட்டுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
நீங்கள் பார்த்துருக்கலாம், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. மாநாடுக்கு மிக சிறப்பான வரவேற்பு இருக்குது.
எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கோ அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க சார்.
நாங்கள் எங்கள் தளபதியோடைய அறிவிச்சிருக்கிறாரு அடுத்த மாதம் 27ஆம் தேதி அந்த மாநாடை. அந்த மாநாட்டுக்கு மிக சிறப்பாக எல்லாம் எங்களுடைய தோழர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் சொல்லிட்டோம் இல்லைங்க, மாநாடு முடிஞ்ச பிறகு அனைவருக்கும் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக வெற்றிக் கழகம்.
அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது
எப்பொழுதும் போற்றுவோம். நமது அன்னை தமிழ் காக்க உறுதியாகவும் உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும்.
அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் வழி விடுங்கப்பா. இப்பொழுது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க சார், அவங்கள வழியா போறாரு, கொஞ்சம் பின்னாடி போயிருங்க ப்ளீஸ், கொஞ்சம் அடி பின்னாடி போங்க. தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தமிழக கழகம், தமிழக வெற்றிக் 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 கழகம். போது மாற்றுத்திறனாளி ஒரு 5 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க.